அப்புறம் நோம்பு வச்சாச்சு, நான் போய் படுக்கவாமா?
தொழுகாமல் படுக்காதம்மா, நீ நோன்பு வச்சே பாய்தா இல்லை, தொழுதுட்டு படு.
ஆ தூங்குறேம்மா.
தூங்கு, சைத்தானும் நீனும் ஒன்று.
இப்போ யார் தொழுகாமல் படுத்தா? உட்காந்தானே இருக்கேன் தொழுகிறதுக்கு.
தூங்கவான்னு கேட்குறியே, அதுக்கு சொல்கிறேன். தொழுகாமல் படுக்கவே கூடாது. நோன்பு வச்சு பாய்தா இல்லை, சைத்தானும் நீனும் ஒன்றா போயிடுவ, தொழுதுட்டு படுக்கணும். ஃபஜ்ர் தொழுகாமல்.
எடுத்துட்டாங்களா? எப்படி எல்லோரும் கவசத்தை எடுப்பாங்களோ, ஆனால் கண்ணாடியை தூக்கிருச்சுன்னா குரானை ஓத போகிறாங்கன்னா அர்த்தம்.
அதுக்கு கண்ணாடி போடாட்டி பா தெரியலை, அவ்வளோதான்.
ஆஸ்பத்திரிக்கு போவோம். அடுத்த இன்னும் முடிஞ்சோன்னே ஆஸ்பத்திரிக்கு போகலாம். கண்ணாடி போடாமனா ஒரு நாளைக்கு ரெண்டு குரான் ஓதுறதுக்கா? உங்களை கொன்றுவேன்.
அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கான்னு நான் சந்தோஷமாக இருக்கேன். எவ்வளோ பெரிய பொக்கிஷம் அந்த முப்பது நாளில் நம்ம குரான் முடிக்கிறது.